தீயை பறக்க உள்ள மொத்தமா அப்படியே கொளுத்தி விட்டு வருவோம்.
ஒரு பிரச்சனைனாலும் ஜனநாயகனுக்கு ஒரு பிரச்சனைனாலும் தமிழ் மக்கள் எல்லாம் ஒன்று கூடுவாங்க. தமிழ் வாழ்க.
தளபதி ஃபேன், தலை ஃபேன்,
ரெண்டு பேருமே சேர்ந்தா வந்து பார்த்துருக்கோம். படம்
நல்லா இருக்கு. தளபதி ஃபேன்ஸும் SK ஃபேன்ஸும் வந்து இப்போ ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க, அது நிறுத்தணும் ஃபர்ஸ்ட்டு.
வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரொம்ப லாக் தான் ஆக்சுவலாக. எல்லாம் சொல்ற மாதிரிலாம் நம்ப வேணாம்.
எங்க அண்ணன் வந்து ஆடியோ லான்ச்சில் அண்ணன் தம்பி பொங்கல்னு சொன்னாரு. படத்துக்குள்ள அண்ணன் நடிச்சிருக்காரு, அதனால அண்ணன் தம்பி பொங்கல்னு சொல்லியிருக்காரு.
படம் உண்மையிலேயே சூப்பராக இருக்குண்ணே. இன்னைக்கு தமிழ்ல இருந்து நம்ம பேசுகிறோம், தமிழ் நடமாடுறோம்னா நம்ம முன்னோர்கள் எவ்வளோ தியாகம் பண்ணியிருக்காங்க 2K கிட்ஸுக்கும் சரி வருங்கால சந்ததிக்கும் தெரியாது. அது உண்மையிலேயே படம் வந்து மிகப்பெரிய ஒரு படம். தமிழோட அடையாளம் தான் பராசக்தி. படம் மிரட்டலாக இருக்கு.
படம் நல்லா இருந்துச்சு ப்ரோ. படம் வந்து பிளாஸ்ட், சரியான பிளாஸ்ட் படம்.
படம் சூப்பரா இருக்கு. SK நடிப்பு நல்லா இருக்கு. எல்லாமே ஜெயம் ரவி சூப்பரா நடிச்சிருக்காரு. உண்மை சம்பவன்றதுனால நல்லா இருக்கு.
சில பேர் ரொம்ப படம் வர்றதுக்கு ரொம்ப பேசுனாங்க. அவங்களாம் எல்லாரும் இந்த வந்து படத்தை பார்க்கணும். பார்த்தா தமிழ் பற்று நல்லா புரியும்.
ஒரு பிரச்சனைனாலும் ஜனநாயகனுக்கு ஒரு பிரச்சனைனாலும் தமிழ் மக்கள் எல்லாம் ஒன்று கூடுவாங்க. தமிழ் வாழ்க.
படம் நல்லா இருக்குடா, சூப்பராக இருக்குடா, நல்லா பண்ணியிருக்காரான்ற ஒரு பெருமையும் தமிழுக்கு உண்டான ஒரு பெருமையும் பெற்றுக் கொடுத்துருக்காரு. இந்த படத்தை பார்க்குறப்ப ரொம்ப பெருமையாக இருக்குது. தமிழும் தமிழுக்காண்டி உயிரிழந்த தியாகிகளை பற்றி ஒரு உண்மை வரலாறு படமாக்கப்பட்டு அதை துணிச்சிருக்காங்க.
பராசக்தி நல்லா இருக்கு ப்ரோ, பார்க்கலாம் ப்ரோ, வாங்க.
தளபதி ஃபேன், தலை ஃபேன்,
ரெண்டு பேருமே சேர்ந்தா வந்து பார்த்துருக்கோம். படம்
நல்லா இருக்கு.
சென்சார் போர்டு லேட் ஆனது அதான் ப்ரோ சொன்னதுதான் ப்ரோ. சென்சார் போர்டில் எதுக்கு இருக்காங்கன்னே தெரில ப்ரோ. இந்த டாக்ஸிக்குன்னு ஒரு படம் வந்து எடுத்து வச்சிருக்காங்க, விட்டு படத்தை எடுத்து யூடியூப்ல போட்டு வச்சிருக்காங்க. அவங்களுக்குலாம் என்ன சர்டிஃபிகேட் கொடுத்து என்ன சென்சார் போர்டில் அதெல்லாம் அப்படியே சவுண்ட் எஃபெக்ட் எல்லாமே பிரம்மாண்டமா கட்டுறாங்க. அதெல்லாம் கேளுங்க, ஃபர்ஸ்ட் கேளுங்க.
தளபதி ஃபேன்ஸும் SK ஃபேன்ஸும் வந்து இப்போ ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க, அது நிறுத்தணும் ஃபர்ஸ்ட்டு, சரிங்களா? பேனரு கிழிக்கிறது, இந்த சைடு SK ஃபேன் பேனர் கிழிக்கிறாங்க அப்படின்ட்டு இவங்க கோவப்படுறது, இந்த மாதிரி போயிட்டே இருந்தால் சண்டை போயிட்டே தான் இருக்கும். ஃபஸ்ட்டு சண்டே ஸ்டாப் பண்ணணும். சென்சார் மட்டும் கொடுத்தீங்கன்னா தளபதி இப்படி படத்தை ரிலீஸ் பண்ணிடலாம், அவ்வளோதான். ஓகே, படம் நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு படம், ஒர்த்து.
வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரொம்ப லாக் தான் ஆக்சுவலாக. எல்லாம் சொல்ற மாதிரிலாம் நம்ப வேணாம். ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரொம்ப ஸ்லோ சார். கதை தெரிஞ்சவங்க வரலாறு பார்த்தவங்க அப்படின்னு சொல்லுவாங்க, நம்பவே நம்ப வேணாம். ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரொம்ப லாக். செகண்ட் ஹாஃப் படம் செகண்ட் ஹாஃப்ல இன்டர்வெல்ல இருந்து அப்படியே சேனல் ஆரம்பிக்குது. இன்னும் கொஞ்சம் சாங் சொல்லியிருந்துருக்கலாம். மூவி பார்த்த வரையும் எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இல்லை. கொடுத்த காசுக்கு வேணா ஓகே, ஒன் டைம் வேணா பார்க்கலாம்.
நல்லா இருக்கு சார், நல்லா எடுத்திருக்காங்க.
சிவகார்த்திகேயன் படம் நல்லா சூப்பராக இருக்கு. எப்பவுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
ஃபேமிலியாக பார்க்கலாம், சின்ன பசங்க மெயினாக பார்க்கலாம்.
லவ் ஸ்டோரியும் இருக்கு, மொழி பத்தி சொல்ல வராங்க, இந்தி திணிப்பை பத்தி பேசுறாங்க.
திணிப்பு வந்து நம்ம மேல இதுதான்ற ஒரு விஷயத்தை திணிக்கிறதுனால தான் இந்தி திணிப்பு காமிச்சாங்க. இந்தி வேணாம்னு யாரும் சொல்லல. டெல்லியில மொத்தமாவே காமிச்சிட்டாங்க தல. அது ஒண்ணுதான், அது ஒண்ணு பாலிடிக்ஸ் எல்லாம் படத்துல இல்லை தல, இந்தி திணிப்பு மட்டும்தான் படத்துல. பாலிடிக்ஸ் உள்ள எத்தனை வரல, அதை நம்ம பாலிடிக்ஸ் ஆக்கலாம். பாலிடிக்ஸ் வில்லன் கேரக்டர்ல ரவி மோகன் பிச்சுட்டாப்புல. சிவா அண்ணன் செம. தமிழ்ல பேசுற எல்லா சீனும் கூஸ் சீன் தான்.
நல்லா நல்லா இருந்தது.
எங்கள் அண்ணன் வந்து ஆடியோ லான்ச்சில் அண்ணன் தம்பி பொங்கல்னு சொன்னார், அது கரெக்டு தான். பட் அவர் தளபதியும் இவரையும் வச்சு சொல்லலை, படத்துக்குள்ள அண்ணன் நடிச்சிருக்காரு, அதனால அண்ணன் தம்பி பொங்கல்னு சொல்லியிருக்காரு.
தமிழுக்கு ஏற்ற மாதிரி இருக்கு. முன்னாடி இப்படிலாம் கஷ்டப்பட்டு தானே தமிழ் மொழியை வந்து இது பண்ணியிருக்காங்க. இனிமேல் நம்ம அதை வந்து காப்பாற்றணும், அதுதான் நம்ம கிட்ட இருக்கிறது.
நினச்சதை விட படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. நல்லா ஆக்டிங் எல்லாருமே நல்லா கொடுத்துருக்காங்க.
தீய பறக்க உள்ள மொத்தமா அப்படியே கொளுத்தி விட்டு வருவோம். அதை விட தீய தீன்னு எடுத்துட்டு நீதினு போட்டுக்கிறாங்க, வேற ஒன்றும் இல்லை. நிறைய சீனை கட் பண்ணிட்டு பீப் போட்டுக்கிறாங்க.
ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப பவர்ஃபுல்லான டயலாக்ஸ் எல்லாமே நல்லா இருந்தது.
நல்லா இருந்துச்சு. இந்திய எதிர்ப்பு பற்றி இப்போ நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம், நிறைய விஷயம்.
படம் ரொம்ப நல்லா இருக்குங்க, எல்லாரும் வந்து பாருங்க கண்டிப்பா.
படம் செம்மையா இருக்கு சார், சரியான ரெஸ்பான்ஸ். காமெடிலாம் கம்மி தான் சார். படம் வந்து ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மொழியை வச்சு அந்த காலத்துக்கு ஏற்ற ஒரு படமாக தான் வந்துருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு. தமிழ் பற்று இல்லாதவங்களுக்கு கூட தமிழ் பற்று வந்த அளவுக்கு கதை இருக்கு.
சூப்பராக இருந்துச்சு. நல்லா இருக்கும்னு எதிர்பார்த்தோம், நல்லா இருந்தது, அவ்வளோதான்.
ஓகேங்க, படம் நல்லா இருந்துச்சுங்க. கொஞ்சம் லேக் செகண்ட் ஹாஃப்ல, மிச்சபடி படம் ஓகே.
படம் சூப்பராக இருந்துச்சு, பார்க்கலாம், எல்லாரும் வந்து பார்க்கலாம் கண்டிப்பாக.
ஃபைட் நல்லா இருந்தது. அந்த தேசத்துக்காக இதுக்காக நல்லா பண்ணியிருக்காங்க.
ஓகே, சூப்பராக இருந்தது.